ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளானது மாற்றப்பட்டது. அந்த ஒரு பொருளினுடைய மாற்றத்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்திக்க போகிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுது, அந்த ஒரு பொருளினுடைய தாக்கங்களானது விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக காணப்படும் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அந்த ஒரு விஷயங்கள் அவர்களுக்கு சாதகமா இல்லை பாதகமா அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரப்பிரசாதமாக வந்து அமையப்போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் விரும்பிய வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பெறுவீங்க. தைரியங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய ஆன்மீக சிந்தனையும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு வீடு, மனை, சொத்து தொடர்பான பிரச்சனைகளானது தீரும். உங்களின் நேர்மறையான சிந்தனைகளின் மூலமும் உண்மையான பேச்சு செல்வாக்கால் உறுதியான வளமான அமைதியான நற்பலன்களானது கிடைக்கும். பொறுமையும் கடின உழைப்பும் நிச்சயம் உங்களுக்கு தேவை. இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய உடல் நலமானது வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பில் இருந்து விடுபடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனதில் அமைதியானது ஏற்படுங்க. எதிரிகளை சமாளித்து வெற்றியும் நீங்கள் அடைவீர்கள். உங்களின் மரியாதையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பணியிடத்தில் உயர் பதவி போன்ற முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளானது அதிகம். இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு உத்தியோக நிலைகளானது அனுகூலமாக வந்து இருக்குங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு நிர்வாகங்களானது உதவிகரமாகவே வந்து இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் பங்களிப்பு மேலதிகாரிகளால் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் செய்யக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் லாபங்கள் காணணும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சிறிது பொறுமை காக்க தான் செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பொறுமை காத்து செய்யக்கூடிய அந்த வேலையின் மூலமாக தான் உங்களுக்கு லாபங்களானது ஏற்படுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கொஞ்சம் நீங்கள் பொறுமை காத்து அதில் வெற்றியை பெறலாம். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஆனாலுமே குறைந்த முதலீட்டில் தொழிலை தொடங்குவது நல்லது.
காதலர்கள் தங்களுடைய பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இருவருக்கும் இடையே சிறு மோதல்களானது ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. உங்களுடைய உறவில் மூன்றாவது நபரினுடைய தலையீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சந்தேகங்கள், பிரச்சனைகளானது உருவாகிடும். ஸோ அதனால் நீங்களே உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா பேசி தீர்த்து கொள்வது நல்லது. உங்களுடைய உறவில் சில சவால்களும் வந்து பார்த்திங்கன்னா எழலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சீராக இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் ஏற்றம் காண்பீர்கள். அதேபோல் முதலீடு செய்வதற்கு இது ஏற்ற காலகட்டங்கள் இது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். பள்ளி மற்றும் கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக வந்து செயல்படலாம். விருச்சிகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. தைரியங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதரர்களுடைய வகையில் மிக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் லாபங்களானது கிடைக்குங்க. மன தெம்பானது உங்களுக்கு உண்டாகும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்களானது இப்பொழுது கைகூடும். வாக்கு வன்மையினால காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் ஆன்மீக எண்ணங்களானது இப்பொழுது உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் நல்ல நிலைக்கு உயருங்க. உங்களுடைய போட்டிகள் அனைத்துமே இப்பொழுது நீங்கும். எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்கும். அதேபோல் தேவையான நிதி உதவிகளானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காணலாம். நிலுவையில் உள்ள பணமானது உங்களுக்கு வந்து சேரும். நிர்வாக திறமைகளானது இப்பொழுது வெளிப்படுங்க. மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்களானது நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் உறவினர்கள் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவானது அதிகரிக்கும். பெண்களுக்கு இப்பொழுது மன தைரியங்களானது அதிகரித்து காணப்படும். சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். கலைத்துறையினருக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை வந்து பார்த்திங்கன்னா திறம்பட செய்வீர்கள். போட்டிகளானது உங்களுக்கு மறையுங்க. ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்களானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் மறைமுக எதிர்ப்புகளானது மறையுங்க. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது கூடும். அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். பணவரவானது கூடுங்க. அதேபோல் மனக்குழப்பங்களும் நீங்கும். திறமையாக செயல்பட்டு பாராட்டும் பெறுவீர்கள். சின்ன விஷயத்துக்கு கூட கோபங்களானது உங்களுக்கு வரலாம். நிதானமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். ராகுவினுடைய சஞ்சாரங்கள் பணவரவை கொடுக்குங்க. அதேபோல் வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மைகளானது உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி நிலைகளானது உயருங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்தில் குதூகலங்களானது அதிகரிக்குங்க. ஆடம்பர பொருட்களை நீங்கள் வாங்கலாம். கடந்த காலமாக தடைபட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது கைகூடுங்க. அதுவும் நல்ல வரனாகவும் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியங்களானது கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாகவே வந்து மறையும். தம்பதிகளிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகளானது மறையுங்க. பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேரும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் பின்தங்கிய நிலைகளானது மாறி முன்னேற்றத்தையும் காண்பர். தற்போது மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகள் அனைத்துமே மேம்படும். கோரிக்கைகளானது நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றங்களும் கிடைக்குங்க. பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் போன்றவை எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். சிலருக்கு முக்கிய பொறுப்புகளானது வந்து சேரும். வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு வேலைகளானது கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது அதிகரித்து காணப்படும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைப்பதுடன் அதேபோல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். திருமண முயற்சிகளானது இப்பொழுது சாதகமாகவே வந்து உங்களுக்கு முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். தந்தையுடன் இருந்து வரக்கூடிய மோதல் போக்கானது நீங்கி சுமூகமான ஒரு நிலைகளானது ஏற்படுங்க. அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி கொள்வீர்கள். உறவினர் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. அதே போல் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த இரவு நேரத்தில் தொலைதூர பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். பணிகளில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தையும் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபங்களும் கூடுதலாகவே கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இது காணப்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலுமே அனுகூலமான ஒரு காலகட்டங்களாக இது காணப்படும். ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானையும் விநாயகரையும் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகளை செய்துக்கோங்க. பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலரால் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்து கொள்ளணும். கந்த சஷ்டி கவசங்களை வந்து பார்த்திங்கன்னா பாராயணம் செய்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்களுமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானையும் விநாயகரையும் வழிபாடுகளை செய்து கொள்வது மட்டுமல்லாமல் உங்களால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆலயங்களுக்கு சென்று அவர்களுக்கு பிடித்தமான அந்த அருகம்புல்லாலையும் அந்த செவ்வரளி பூக்களால் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்து கொள்வது செய்வதனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.